பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 28% வேட்பாளர்களுக்கு வழக்குகள் இருக்கு. அதிமுகல 35% வேட்பாளர்கள் மேல கிரிமினல் வழக்குகள் இருக்கு. 18 திமுகல 59% வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு. தீவிர குற்ற வழக்குகள் போது 27%. முக்கியமாக இந்த கிரிமினல் வழக்கு உள்ள வேட்பாளர்கள் மொத்தம் 15% வேட்பாளர்கள் கிரிமினல் வழக்கு இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல வந்து கட்சி ரீதியாகவும் இதை வந்து டேப்லேட் பண்ணியிருக்கிறோம் ஏடிஆர்ல. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 28% வேட்பாளர்களுக்கு வழக்குகள் இருக்கு. இத இரண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று மொத்த வழக்குகள் இருப்பது, இன்னொன்று சீரியஸ் கிரிமினல் சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிர குற்றங்கள், அதற்கான வழக்கு இருக்கக்கூடியது அப்படின்னு பிரிக்கிறாங்க. அந்த தீவிர குற்றங்கள் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா 5 வருடங்களுக்கு மேல தண்டனை உள்ள பிரிவுகள் அவங்க மேல இருந்தது அப்படின்னாலோ, இல்ல பெண்கள் மீதான ஹராஸ்மெண்ட், ரேப், இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் சார்ஜஸ் இருந்தாலோ, அல்லது ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், மர்டர், அட்டம் டு மர்டர், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலோ, இதையெல்லாம் சீரியஸ் கிரிமினல் சார்ஜஸ் அப்படின்னு கொண்டு வராங்க. ஸோ அதனால இரண்டு வகையிலுமே இந்த அனாலிசிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. கிரிமினல் வழக்குகளை பொறுத்தவரை 28% நாம் தமிழர் கட்சி. தீவிர கிரிமினல் அப்படிங்கிற போது 15% வேட்பாளர்கள் மீது தீவிர குற்ற வழக்குகள் இருப்பதாக பார்க்கிறோம். அதிமுகல 35% வேட்பாளர்கள் மேல கிரிமினல் வழக்குகள் இருக்கு. 18% வேட்பாளர்கள் மேல தீவிர கிரிமினல் வழக்குகள் இருக்கு. பாஜகவை பொறுத்தவரை 70% வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு, கிரிமினல் வழக்குகள். ரொம்ப முக்கியமா தீவிர குற்ற வழக்குகள் 39% வேட்பாளர்கள் மேல இருக்கு. திமுகல 59% வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு. தீவிர குற்ற வழக்குகள் போது 27%. அதே மாதிரி பாமக பாத்தீங்கன்னா 60% மொத்த வழக்குகள் பாத்தீங்கன்னா, அதே மாதிரி கிட்டத்தட்ட 40% தீவிர குற்ற வழக்குகள். காங்கிரஸ் வந்து மொத்த வழக்குகள் அதிகமா இருக்கு, 78%, தீவிர குற்ற வழக்குகள் 22% இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் இங்கு நீங்க அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்சியாக பார்க்கலாம். எல்லா கட்சிகளுக்கும் நம்ம வந்து இந்த கிரிமினல் வழக்குகள் எவ்வளோ, தீவிர கிரிமினல் வழக்குகள் எவ்வளோ அப்படிங்கிறது.